வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், Synergy Win Kasi Ravichandran. இயற்கை பேரழிவுகளை தடுத்து நிப்பாட்டுறது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சிரமமாக இருக்குங்க. அமெரிக்காவில் சமீபத்தில் ஏற்பட்ட அந்த கலிஃபோர்னியா மாகாணம் லாஸ் ஏஞ்சலஸ் பகுதியில் வந்து தொடங்கிய அந்த காட்டுத்தீ வந்து முற்றிலும் அணையாத நிலையில் வடக்கே உள்ள பகுதிகளுக்கும் மேலே வந்து பரவ தொடங்கியிருக்குங்க. வான் வழியாக ரசாயன முறையில் வந்து தீ அணைக்கும் முயற்சிகள் வந்து தொடர்ந்து கொண்டிருக்கின்றன. இருப்பினும் அந்த காற்றினுடைய வேகம் வந்து மிக அதிகமாக இருப்பதால் palisades அப்படிங்கிற பகுதியில் வந்து தீ வந்து கொழுந்து விட்டு எரிஞ்சிட்டு இருக்கு. இந்த சான் பெர்னாண்டோ பள்ளத்தாக்கு நோக்கி நகர்ந்து கொண்டிருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து வந்து வருகின்ற செய்திகள் சொல்கின்றன. கிழக்கு பகுதியில் இருக்கின்ற அந்த கெட்டி சென்டர் மியூசியத்தையும் தீ நெருங்கி கொண்டிருக்கிறதாக சொல்றாங்க. எரிந்து போன சுமார் 12,000 கட்டுமானங்களில் வந்து எல்லாமே வந்து வீடுகள் கிடையாதுங்க. அதில் வந்து பெரும்பாலும் வந்து ஷெட்டுகள், தனி கட்டிடங்கள், கடைகள், கேளிக்கை வளாகங்கள் அப்படின்னு சொல்லிட்டு நிறையா இருக்குது. அதில் வீடுகளும் அடங்கி இருக்கின்றன. இறந்தவர்களோட எண்ணிக்கை சுமார் வந்து 18க்கும் மேலே இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. மேலும் வந்து பலரை வந்து காணவில்லை அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இதில் வந்து முக்கியமாக 1990ல் வந்து பிரிட்டிஷ் டிவி நாடகத்தில் வந்து குழந்தை நட்சத்திரமாக நடித்த ரோரி ஸ்கைப் அப்படிங்கிறவங்களும் இந்த காட்டுத்தீயில வந்து இறந்திருக்கிறார் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க குடும்பத்தினர்கள் சொல்லியிருக்கின்றாங்க. பொதுவாக வந்து அந்த மோப்ப நாய்களை வச்சு யாராவது வந்து இறந்தவர்கள் இருக்கிறார்களா அப்படின்னு சொல்லிட்டு தேடிட்டு இருக்காங்களாம். லாஸ் ஏஞ்சல்ஸ் பகுதியில் வந்து அந்த மின் விநியோகத்தை வந்து சீரமைக்கும் பணி வந்து முடுக்கிவிடப்பட்டுகின்றன. பொதுவாக ஜெஃப்ரி ஓக் அப்படிங்கிற அந்த மரங்கள் தான் வந்து ரொம்ப அதிகம். அந்த மரங்கள் வந்து சுமார் 30 மீட்டர், 40 மீட்டர், 50 மீட்டர் வந்து நேராக வளரக்கூடிய மரங்கள் அது. அந்த மரங்கள் ஒன்றுக்கொன்று மோதுவதன் மூலமாக இந்த மாதிரி தீ ஏற்பட்டிருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அதுமே இதோடு மட்டும் இல்லாமல் இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்திட்டு நிறைய திருட்டு கும்பல் வந்து உள்ளார பூந்திருக்காங்க. அவங்க வந்து அந்த தீயால் இருந்த வீடுகளில் இருக்கும் சில இதில் போய் பொருள்களை எடுக்க கூட முயற்சி செய்கிறாங்க. அவர்களை தடுப்பதற்காக என்ன செஞ்சுருக்காங்க அப்படின்னா அந்த பகுதியில் வந்து யாரும் போகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு தடை போட்டிருக்காங்களாம். இருந்தாலும் ரொம்ப பேர் வந்து தங்களுடைய வீடுகளில் வந்து ஏதாச்சும் பொருள்கள் இருக்கா இல்லை என்ன கதியாக இருக்குன்னு பார்க்கறதுக்காக அந்த தடையை மீறி பார்த்துட்டு தான் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. காட்டுத்தீயை வந்து கட்டுப்படுத்தும் பணியில் வந்து 14,000 போர் வீரர்கள் வந்து ஈடுபட்டிருக்கின்றன. பல்வேறு நாடுகள் வந்து இவர்களுக்கு உதவியாக வந்திருக்கின்றன. மேலும் வந்து தண்ணீர் மூலமாகவும் சரி அல்லது அந்த கெமிக்கல் ரசாயத்தின் மூலமாக எப்படியாவது வந்து அணைக்கிறதுக்கு ரொம்ப முயற்சி எடுத்திருக்காங்க. மெக்சிகோ நாட்டிலிருந்து தீயணைப்பு வீரர்கள் வந்து கூடுதலாக வந்திருக்கின்றாங்க. அந்த லாஸ் ஏஞ்சலஸ் பகுதி முழுவதும் அந்த காட்டு தீயினால் வந்து புகையும் அதிகமாக இருக்குது. மேலும் வீட்டு பொருட்கள் மற்றும் பிளாஸ்டிக் இருந்ததால் ஏற்பட்டக்கூடிய அந்த ரசாயன வீச்சமும் வந்து சுவாசிக்க முடியாத அளவுக்கு ரொம்ப நெடி அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இந்த வீரர்கள் அனைவரும் தங்களது உயிரை வந்து ஒரு துச்சமாக மதித்து மிக கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள். எல்லாம் வல்ல அந்த இறைவனுடைய அருளால் கூடிய சீக்கிரம் அனைத்தும் கட்டுப்பாட்டுகள் வந்து மக்கள் தங்களது வாழ்க்கையை வந்து மீண்டும் தொடரணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இறையாற்றல்கிட்ட வேண்டிக் கொள்கிறோம். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். Synergy Win Kasi Ravichandran.